ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். தக்காளி சட்னி செஞ்சு ரொம்ப நாளாச்சு. என் பொண்ணுக்கு அலர்ஜி இருக்குது. தா டாக்டர் வந்து தக்காளி ரொம்ப கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் இவ்வளோ நாளாக நான் தக்காளி சட்னி செய்யவே இல்லை. நான் இப்போ அலர்ஜி எல்லாமே சரியாயிருச்சு. இல்லை என் பொண்ணே நான் தக்காளி சட்னி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, எனக்கு தான் அலர்ஜி சரியாயிருச்சே, செஞ்சு கொடுமான்னு சொன்னால். அதனால் இன்றைக்கி செஞ்சாச்சு. தக்காளி, வெங்காயம், வரமிளகா, ரெண்டு புதினாவும் கருவேப்பிலையும் போட்டிருப்பேன். மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது, இதை தான் செய்யணும். வேறு எதுவும் சே ஒரு பூண்டு போட்டால் கூட எங்கள் பிள்ளைங்க கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன டேஸ்ட்டு மாறுது, வாசனை மாறுதுன்னு சொல்லி. அதனால் வேறு எதுவுமே போட மாட்டேன், இது மட்டும்தான் போடுவேன். இது அரைக்கிறதுமே முக்கால் பதம் தான் அரைக்கணும், முழுசாக அரைக்கக்கூடாது. டேஸ்ட்டு கண்டுபிடிச்சி என்ன எல்லாம் மாறுது அப்படின்னு சொல்லிடுவாங்க, பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. அதனால் எப்போவுமே இந்த மெத்தடில் தான் நான் செய்வேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வடை வாங்கிட்டு வந்திருந்தார். அதனால் தோசை, சட்னி, வடை, இதுதான் எங்கள் வீட்டு இன்றைக்கி காலையில் ஸ்பெஷல். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.